Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான மாத பலன். அம்மன் அருள் டிவில தமிழ் மாதம், ஆங்கில மாதம் எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பாக்குறீங்கன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தொடர்ச்சியா எல்லா பயிற்சியும் கொடுக்குறோம். இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? மெயினா இந்த மாசம் எல்லாருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. என்ன காரணம் தெரியுங்களா? இந்த மாசத்துல 4 கிரக பயிற்சி வருது. உங்க ஜாதகத்துல தசா புத்தி மாறும்போது நிறைய நல்ல விஷயம் இந்த மாசத்துல காத்திருக்கு, பாத்துக்கோங்க. இந்த மாசத்துல விசேஷம் எடுத்து பாத்தீங்கன்னா முதல்ல ஆயுத பூஜை வரக்கூடிய அக்டோபர் மாசம் 1ஆம் தேதி ஆயுத பூஜை பயங்கரமா எல்லாருமே தொழிலாளர்களுக்கு கொண்டாடக்கூடிய பூஜை ஆயுத பூஜை. அடுத்து பாத்தீங்கன்னா 2ஆம் தேதி விசயதசமி. இது ரொம்ப விசேஷமாக அம்மன் கோயில் எல்லாம் விசேஷமா நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே அம்மன் அருள் டிவில தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இதான் இந்த மாசத்துல முக்கியமான நிகழ்வு. எப்பனா 20ஆம் தேதி வருது. அடுத்து பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் 28ஆம் தேதி 22ஆம் தேதி பாத்தீங்கன்னா சஷ்டி ஆரம்பமாகுது. இதான் இந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். நம்முடைய அம்மன் அருள் டிவில எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி காலபுருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் மேசராசி என்பது அதிகமா இருக்கும். எப்படி இதுலயுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான ஒரு குணம், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மேசராசிக்காரங்க. நீதியான குணம், நேர்மையான குணம், என்ன எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய குணம் மேசராசி இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் அதை ஃபாஸ்டா பண்ணணும் எண்ணம் தான் எங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். நீ எந்த வேலையுமே மேசராசிக்கு சொல்லி கொடுக்க வேண்டாம். பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் பயங்கரமா இருக்கும் மேசராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த அக்டோபர் மாத பலன் நம்ம அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்மளுடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப அம்மன் அருள் டிவில இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு நல்லா கவனிக்கணும். இது மிகப்பெரிய ஒரு முக்கியமான வீடியோ உங்களுக்கு. என்ன காரணம் தெரியுங்களா? இந்த மாசத்துல 4 கிரக பயிற்சி வருதுங்க. அதனாலதான் இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. உங்க வாழ்க்கையில நிறைய விஷயத்த மாத்தக்கூடிய வீடியோவாக இந்த பதிவு இருக்கும். தயவு செய்து உங்க ஜாதகத்துல இப்ப எந்த கிரகத்தோடைய திசை நடக்குது, எந்த கிரகத்தோடைய புத்தி நடக்குது, இதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க.
உங்களுக்கு பாதகாதிபதி தசை நடக்குதா இல்ல மாரகாதிபதி தசை நடக்குதா, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு துல்லியமான ஒரு பதிவை நீங்க பார்க்கலாம். ஏன்னா சில பேர் மேசராசி சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனை கரெக்டா இருக்காதான் கால் பண்ணும் அப்படிங்கிறீங்க. மெயினா ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துட்டு போயிடுங்க, கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப கிரகமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்வாங்க? உங்க ராசில இருந்து பாருங்க, 3ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். கரெக்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. சரி, 5ஆம் பாவத்துல அதுவும் ஸ்ட்ரெயிட்டா 5ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா சிம்ம ராசியில, அடுத்து 6ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து 7ஆம் பாவத்துல செவ்வாயும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல லாப சார்ந்த ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். 12ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல இந்த மாசத்துல 4 கிரக பயிற்சி வருங்க. முதல் பயிற்சி சுக்கிர பகவான் 9ஆம் தேதிக்கு அப்புறம் கரெக்டா அக்டோபர் மாசம் 9ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் வந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார், கன்னி ராசிக்கு வர்றார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 17ஆம் தேதிக்கு சூரிய பகவான் கன்னி ராசில இருந்து ஸ்ட்ரெயிட்டா துலா ராசிக்கு போறார். அடுத்து பாத்தீங்கன்னா 24ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா துலா ராசியில உள்ள புதன் பகவான் விருச்சக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். 27ஆம் தேதி செவ்வாய் பகவானும் விருச்சக ராசிக்கு பயிற்சி ஆகி. இதான் அந்த மாசத்துடைய கிரகத்துடைய கோள்கள். ஏன் இது உங்களுக்கு பயனுள்ள தகவல்னா இதுல பரிவர்த்தனை யோகங்கள் இருக்கு. இந்த மாசத்துல புதனுடைய வீட்டுல சுக்கிர பகவானும் சுக்கிர பகவானுடைய வீட்டுல புதன் இருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை உண்டு பண்ணும். எல்லாரும் சொல்லிடுவாங்க சுக்கிர பகவான் நீசமாறாத அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் பாதிக்கும்னு சொல்லுவாங்க. அங்க பாதிப்பே இருக்காது. அதான் சொல்லல, நீ அது பரிவர்த்தனை யோகம் நீசபங்க ராஜயோகத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். இது நல்ல ஒரு அமைப்புல, அதாவது இந்த சிம்மத்தை பொறுத்தவரை நிறைய இருக்கு. செவ்வாய் பகவானுடைய பார்வை உங்களை ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்ப நீங்க கவனிக்கக்கூடிய விஷயம் எதுலையுமே தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. என்னால முடியும், ஜெயிக்க முடியும், நான் ஜெயிக்க பிறந்தவங்க அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் உங்க லைஃப்ல இருக்கணும். இருந்துகிட்டே இருக்கணும்னா இப்ப இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி யார் ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லையே, நான் பொதுவா சொல்றேன், இது எல்லாத்துக்கும் சொல்லல. கடன் பிரச்சனை இல்லாத ஆள் இருந்தீங்களா? முதல் கேள்வி. கடன் இல்லாத ஆளே இருக்க மாட்டீங்க, எதிரி இல்லாத ஆளே இருக்க மாட்டீங்க, நண்பர்கள்ட்ட நிறைய பிரச்சனை பார்க்காத ஆளே இருக்க மாட்டீங்க, வேலை உத்தியோகத்துல நிறைய ஒரு பிரச்சனையை பார்க்காத ஆளே இருக்க மாட்டீங்க. வேலை உத்தியோகம் நிறைய பேருக்கு சரியில்லாம ஒரு தடைகளை கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க. மேக்சிமம் ஒரு 3 மாசம், ஜூன் ஜூலை ஆகஸ்ட், இந்த 3 மாசம் எடுத்து பாருங்க, வேலை உத்தியோகம் உங்களுக்கு நிரந்தரமான வேலை நல்ல வேலை இருந்துச்சா? இல்ல மேலதிகாரிட்ட எனக்கு பிரச்சனை இருக்குது, எனக்கு கடன் பிரச்சனை இருக்கு, நான் ஒரு வழக்குகளை பாக்குறேன், அது எது சம்பந்தமா எடுத்துக்கலாம். ஒண்ணு இடம் சம்பந்தமா இருக்கலாம், இல்ல வேலை சம்பந்தமா இருக்கலாம், இல்ல மனைவி சம்பந்தமா இருக்கலாம். ஏதோ ஒரு வழக்குகளை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஒரு தடைகளாவே இருக்கு எனக்கு, இது என்ன காரணம், எந்த கிரகம் எனக்கு சரியில்லை அப்படின்னு ஒரு குழப்பத்துக்கே போயிருப்பீங்க.
அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்க, ரிசல்ட்டை பாக்குறீங்க, மாணவர்கள் அரசாங்க வேலை கிடைக்கல, நண்பர் எதிரியா மாட்டான், பொருளாதார வருமானத்துல இன்னும் ஒரு மாசமா ரொம்ப சரியில்லை, வருமானம் பகையில போய் நிக்குது, மனைவி எதிரியா மாறுது, கணவன் ஒரு மன வருத்தத்தை பாக்குறீங்க. இது எல்லாமே இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருந்துச்சுங்கிற வார்த்தை தான் இருக்கும். ஏன் ஜாமீன் போட்டு நிறைய பேர் காசு பணம் கொடுத்துட்டு அந்த பணத்தை திருப்பி கேட்க போனா இவங்க ஒரு கெட்ட பேரை வாங்குறாங்க, நல்ல பேரு வாங்க முடியல. ஒரு ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, நிறைய தடைகளை சந்திக்கிறது யாருன்னா இந்த மேசமா இருந்திருக்கும். ஏன் நம்ம இவ்வளவு ஒரு விஷயத்த சொல்றோம்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மேச ராசி அம்மன் அருள் டிவில. இனிமே பாருங்க எல்லாமே டோட்டலா மாறும். எப்படி டோட்டலா உங்க வாழ்க்கையுடைய நிறைய நல்ல விஷயமே நிறைய மாறும். மெயினா இது எல்லாருக்குமே இது சரியாந்திர ஒரு பகல ஒரு சரியாந்திர ஒரு பலனை இப்ப கொடுக்கும். இந்த நேரத்துல மட்டும் பாருங்க, இந்த அக்டோபர் மாசம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, திருமணம் எத்தனை பேர் மட்டும் பண்றாங்க மட்டும் பாருங்க. திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணம் எண்ணத்தை அதிகமா தூண்டி விடும். ஒண்ணு. அடுத்து பாத்தீங்கன்னா வருமான பொருளாதாரம் நிறைய பேருக்கு பேங்க்ல போய் லோன் கேட்கணும், எனக்கு கடன் பிரச்சனை இருக்குது, இந்த லோனை வாங்கி அடுத்த லோன் அடைக்கணும்னா கண்டிப்பா அந்த லோன் சேங்ஷன் ஆகும். கடன் எங்கே போய் கேட்டாலும் சரி கடன் கிடைக்கும். வருமானத்துல குறை இல்லாம நீங்க பாப்பீங்க. நான் சொன்னேன் பாத்தீங்களா, அந்த பரிவர்த்தனை யோகம்னு. ரெண்டாம் வீட்டு கடன்ல இருந்தா என்ன சொல்லுவாங்க, குடும்பத்துல அதிகமா கடன் ஏறப்போகுது, பகை ஏறப்போகுது, எதிரி ஏறப்போது சொல்லுவாங்க. இப்ப இங்க பலன் இருக்காது. வருமான இன்கம் யார் ஜாதக தசாபதி இப்ப நல்லா இருக்கோ பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். எந்த பேங்க்ல லோன் கடன் லோன் ஆனாலும் பொருளாதார வளர்ச்சியில பயங்கரமா ஒரு பெரிய லெவலுக்கு போயிருவீங்க. அடுத்து படிக்கக்கூடிய மாணவர்களை அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்க பாத்தீங்களா, 17ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க எழுத ஆரம்பிக்கணும். எப்ப 17ஆம் தேதிக்கு அப்புறம் எழுதி பாருங்க, ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க. யாருடைய சுய ஜாதகத்துல சூரியபான் லக்கணத்தோட தொடர்பு அவங்க மட்டும் அரசாங்க வேலையை எழுதி பாருங்க, செம்மையான ரிசல்ட். அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே இந்த மாசத்துல அக்டோபர் மாசத்துல 17ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு பெரிய லெவலை பாக்குறது மேச ராசியா கண்டிப்பாக இருந்தே தீரும். நான் வீடு கட்டணும், இல்ல இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இல்ல இடம் மாறணும், கண்டிப்பா நீங்க வீடு இடம் மாறி இருக்கணும், இல்ல மாற போறீங்க, இல்ல வீடு கட்ட போறீங்க, இல்ல வண்டி வாகனம் வாங்க போறீங்க. உங்க அப்பாவுடைய சொத்துல உள்ள வில்லங்கம் சரியாக போகுது. ஏங்க எடுத்தோன்னா சொத்துக்கு போய் வில்லங்கம் சரியாங்கிறீங்க? நல்லா பாருங்க, இந்த புதன் பகவானும் சூரிய பகவானும் சேர்ந்து உங்க ராசியை பாக்குறாங்க. எதிரி பகை கடனுக்குள்ள பிரச்சனையும் உங்க வழக்கு சார்ந்த பிரச்சனை பார்க்கும்போது அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்தோ ஒரு முடிவுக்கு வந்துரும். அரசாங்க சார்ந்த விஷயம் ஒரு முடிவுக்கு கொடுத்துருவாரு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். அதே மாதிரி தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும் தொழில். கமிஷன் வியாபாரம், மருத்துவத்துறை, ரியல் எஸ்டேட் பிசினஸ், அடுத்து பாத்தீங்கன்னா கமிஷன் ஏஜென்சி, ஐடிஐ ஃபீல்டு, மருத்துவர்கள், டெய்லர் வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் இப்ப அடிக்கணும்னா ஜாதகத்தை பார்த்துட்டு எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிச்சிரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு தனியா பண்ணாம மூவ் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். நெருப்பு சார்ந்த வேலை, இரும்பு சார்ந்த வேலை, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். நிறைய பேர் குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சூப்பரா இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் அஸ்வின்ல பிறந்தவங்க. அஸ்வின் நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தன்னம்பிக்கையான குணம் இருக்கும், தன்மானத்தோட இருப்பாங்க. எதுலையுமே ஒரு தைரியம், ஒரு எந்த வேலையும் பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர், பயங்கரமான ஷார்ப்பான மைண்ட் அவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இப்ப பாருங்க, இவங்க எல்லாமே ஒரு சுப செலவு, சுபகாரியம், கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம் இது மட்டும் கொஞ்சம் பார்த்து போலுங்க, ஒரு சுப செலவு மாதிரி காட்டுது. கடன் பகை இருந்தா கடன் அடையும், லோன் பிரச்சனை சரியாகும், வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். யாருக்கு? இந்த அஸ்வின்ல பிறந்தவருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பரணியத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம், நிறைய கற்பனையான குணம், நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. பரணியத்துல பிறந்தவங்க நீங்க நிறைய விஷயம் சாதிக்கக்கூடிய நேரம் வருது. நிரந்தரமான நல்ல வேலை கிடைக்க போது, வேலை உத்தியோகத்துல வெளிநாடு வெளியூர் போறவங்க, வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறக்கூடிய, கடன் பிரச்சனை தீர போது, குடும்பத்துல ஒரு சுப செலவு சுபாரி வரப்போது, திருமண பேச்சு உங்களை அனுகூலமா வரப்போது, நண்பர்கள் கூட்டாளி முகம் நிறைய நல்ல விஷயங்கள் 9ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா தேடி வரும், பாத்துக்கங்க. கொஞ்சம் ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. யாரு? இந்த பரணிச்சல பிறந்தவங்க. அடுத்து கார்த்திகை பிறந்த நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், ரொம்ப நாகரிகமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பதவி வெற்றி பாதையா வருது. அதாவது இந்த கார்த்திகை பிறந்தவங்க அரசாங்க வேலை, அரசாங்க அனுகூலம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு மாற்றம், அரசியல் சார்ந்த விஷயம், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பதவியுமே ஒரு வெற்றி பதை அமைது பாருங்க இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் மேச ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.